அன்பர்களுக்கு வணக்கம். கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் பிரகதீஸ்வரர், தாயார் பெரியநாயகி, தலவிருட்சம் பின்னை வன்னி, தீர்த்தம் சிம்மக்கிணறு. ஊர் வந்து கங்கை கொண்ட சோழபுரம், அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. தமிழகத்திலேயே பெரிய லிங்கம் இங்கே தான் இருக்குது. இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்ந்துள்ள நந்தி. இங்கு மூலஸ்தானத்திலிருந்து இருநூறு மீட்டர் இடைவெளி உள்ளது. தினமும் பகலில் இந்த நந்தியின் மீது சூரிய ஒளி பட்டு அதன் ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது மிகவும் சிறப்பு. மூலஸ்தானத்தில் உள்ள விளக்குகளை அணைத்துவிட்டு இருட்டில் லிங்கத்தை பார்த்தால் மிகவும் அற்புதமாக இந்த ஒளி தெரியும் வகையில் வடிவமைத்துள்ளனர். கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழுவது கிடையாது, தஞ்சாவூர் பெரிய கோயில் போலவே. கருவறையில் உள்ள லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால் வெயில் காலத்தில் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும், குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து இதமான வெப்பத்தை தரும். பெரியநாயகி அம்மன் பெயருக்கேற்றாற்போல் ஒன்பதரை அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறார். இங்குள்ள நவகிரகம் மற்ற கோயில்களைப் போல் இல்லாமல் ஒரே கல்லில் தாமரை பூ வடிவில் மிகவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, பணியிட மாற்றம் ஆகியவற்றிற்காக இங்குள்ள துர்க்கையிடம் வந்து பிரார்த்தனை செய்கின்றார்கள் பக்தர்கள். அலுவலகத்தில் பதவி உயர்வுக்காகவும் பணியிட மாற்றத்திற்காகவும் அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். இங்குள்ள சரஸ்வதி, லக்ஷ்மி இருவரும் தியான கோலத்தில் இருப்பதால் இவர்கள் ஞான சரஸ்வதி, ஞானலக்ஷ்மி என்று அழைக்கப்படுகின்றனர். பங்குனி திருவிழாவின் கடைசி நாளில் துர்க்கைக்கு ஐநூறு குடம் பாலாபிஷேகம் செய்யப்படுகிறது. கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பல பெயருண்டு. கங்காபுரி, கங்கை மாநகர், கங்காபுரம் போன்ற பல பெயருண்டு. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கீழடி தொகுதி ஆதிச்சநல்லூர் உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அகழாய்வில் ஈடுபட்டு வருகிறது. அதன்படி அரியலூர் மாவட்டத்தில் மீன் சுருட்டி அருகில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தில் சமீபத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் சில அடி ஆழத்திலேயே செங்கற்களால் ஆன பதிமூன்று சுவர்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமல்ல, சில செப்பு காசுகள், இரும்பு பொருட்கள், பானை ஓடுகள் ஆகியவையும் இங்கிருந்து கிடைத்திருக்கின்றன. தல பெருமை சொல்கிறேன்.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் இங்கு தான் இருக்குது. தஞ்சை பெரிய கோயில் லிங்கம் பன்னெண்டரை அடி உயரமும் ஐம்பத்தைந்து அடி சுற்றளவும் கொண்டது. கங்கைகொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் லிங்கம் பதிமூன்று அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டது. ஆவுடையை சுற்றி பலகை கட்டி அதன் மீது ஏறி நின்று அபிஷேகம் செய்கின்றனர். ஒரே கல்லால் ஆன மூலவர் இங்கு பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கின்றார். தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் ஆணின் அம்சம், இங்குள்ள லிங்கம் பெண் அம்சம். அங்கு உடல் வடிவம், இங்கு உடுக்கை வடிவம். தஞ்சாவூரில் உள்ள நந்தி ஒரே கல்லால் செய்யப்பட்டு உயரமான மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமைந்துள்ளது. தஞ்சாவூரின் மூலஸ்தானத்திலிருந்து நூறு மீட்டர் இடைவெளியில் நந்தி உள்ளது. இங்கு இருநூறு மீட்டர் இடைவெளியில் உள்ளது. தினமும் பகலில் இந்த நந்தியின் மீது சூரிய ஒளி பட்டு அந்த ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது மிகவும் சிறப்பு. மூலஸ்தானத்தில் உள்ள விளக்குகளை அணைத்துவிட்டு இருட்டில் லிங்கத்தை பார்த்தால் மிகவும் அற்புதமாக இந்த ஒளி தெரியும் வகையில் வடிவமைத்துள்ளனர் நம் சிற்ப வல்லுநர்கள். காஞ்சி மடத்தின் சார்பில் ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் இங்கு பல வருடங்களாக மிகவும் சிறப்பான அன்னாபிஷேகம் நடந்து வருகிறது. நூற்றுக்கணக்கான மூட்டை அரிசியை வேக வைத்து மூலவராக இருக்கும் பிரம்மாண்டமான லிங்கம் மூடும் அளவிற்கு சாதத்தினால் அபிஷேகம் செய்வார்கள். அன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த அபிஷேகம் நடக்கும். அத்துடன் காய்கறி, கனி வகைகள், பலகாரங்கள் நைவேத்தியம் செய்து சிறப்பு பூஜைகள் நடக்கும். மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை பக்தர்கள் அன்னாபிஷேக லிங்கத்தை தரிசிப்பார்கள். அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை பொதுவாக ஓடும் நீரில் விடுவது வழக்கம். குறிப்பாக பானகத்தின் மீது இருக்கும் அன்னத்தில் கதிர்கள் ஊடுருவி இருக்கும். அதை சாப்பிட்டால் அதன் சக்தியை தாங்கும் வலிமை நமக்கு கிடையாது. எனவே ஆவுடை பகுதியில் உள்ள அன்னத்தில் தயிர் கலந்து தயிர் சாதமாக பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இதை சாப்பிடுகிறார்கள். பெயருக்கேற்றாற்போல் பெரிய நாயகி அம்மன் பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கின்றார். நிமிர்ந்து பார்த்துதான் தாயை வணங்க வேண்டும். தாயின் பாதத்தில் காஞ்சி பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார். அதன் பிறகுதான் கோவிலுக்கு அதிக அளவில் பக்தர்கள் வர ஆரம்பித்தனர் என கூறுகின்றனர் இப்பகுதி மக்கள். இங்குள்ள நவகிரகம் மற்ற கோயில்களைப் போல் இல்லாமல் ஒரே கல்லில் தாமரைப்பூ வடிவில் மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. சூரியனுக்குரிய யந்திர வடிவில் எட்டு கிரகங்கள் சுற்றிலும் அமைக்கப்பட்டு ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் மேற்கு நோக்கி சூரியன் அமைந்துள்ளார்.
தேரை அருணன் சாரதியாக இருந்து ஓட்டுகிறான். தேரிலுள்ள பத்து கடையாணிகளும் கந்தர்வர்கள் என கூறப்படுகிறது. நவகிரகங்கள் இந்த உலகை சுற்றி வருகின்றன. எனவே அதை யாரும் சுற்றக்கூடாது என்பதன் அடிப்படையில் இங்கு நவகிரகங்களை சுற்ற முடியாதபடி மண்டப அமைப்பு உள்ளது. இங்குள்ள துர்க்கை அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவள். இவள் ராஜேந்திர சோழனின் குலதெய்வம். ஒன்பது வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் இருபது திருக்கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் அருள்பாலிக்கின்றாள். இத்தகைய கோலத்தை காண்பது மிகவும் அபூர்வம். இவளை மங்கள சண்டி என்று அழைக்கின்றனர். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, பணியிட மாற்றம் ஆகியவற்றிற்காக துர்க்கை அம்மனை வணங்குகின்றனர். பதவி உயர்வுக்காகவும் பணியிட மாற்றத்திற்காகவும் அர்ச்சனை நடக்கிறது. ராஜேந்திர சோழன் கோயிலுக்கு வந்தவுடன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்புதான் சிவனை வணங்குவார். அதன் அடையாளமாக இன்று கூட ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின் தான் சிவனை தரிசிக்க செல்கின்றனர். துர்க்கை அம்மனுக்கு கோயிலின் இடது பக்கம் தனி சந்நிதி உள்ளது. ஒருமுறை ராஜேந்திர சோழன் தன் அமைச்சரை அழைத்து பெரிய கோயில் கட்டியதற்கு இதுவரை எவ்வளவு செலவாகி உள்ளது என கேட்டார். அமைச்சருக்கு சரியாக சொல்ல தெரியவில்லை. அவர் பதறிப்போய் அங்கிருந்த விநாயகரை வணங்கினார். காவிக்கல் எட்டாயிரம் செம்பு காசு, காவி நூல் எட்டாயிரம் செம்பு காசு என நினைவுக்கு வந்தது. எனவே கணக்கு விநாயகர் என்று அழைக்கப்பட்டார். தற்பொழுது கணக்கு விநாயகர் எனப்படுகிறார். இவர் தன் வலக்கையில் எழுத்தாணியுடன் உள்ளார். இங்குள்ள கோபுரம் சோழர் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. தஞ்சாவூரை போலவே இங்கும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்த பின் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. இருநூற்றி பதினாறு அடி உயரமுள்ள தஞ்சாவூர் கோபுரம் கீழிருந்து மேல் ஒரே சீராக கட்டப்பட்டிருக்கும். ஆனால் நூற்றி எண்பது அடி உயரம் நூறு அடி அகலமும் உள்ள இக்கோயில் கோபுரம் கீழிருந்து நூறு அடி உயரம் வரை அகலமாகவும் அதன் பின் எண்பது அடி உயரம் குறுகலாகவும் கட்டப்பட்டுள்ளது. கோபுர கலசத்தின் நீரே கீழே விழுவது கிடையாது. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அடுத்தபடியாக இக்கோவில் விமானம்தான் தமிழகத்திலேயே மிகப்பெரிய விமானம். கருவறையில் உள்ள லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால் வெயில் காலத்தில் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும், குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து இதமான வெப்பத்தை தரும். இந்த அனுபவத்தை பல தலைமுறைகளாக இருந்து வரும் குருக்கள் தங்கள் சந்ததியினருக்கு கூறி வருகின்றனர். இந்த வகை கல் வேறு எந்த கோயில்களிலும் இருப்பதாக தெரியவில்லை.
கோயில் மிகவும் பிரம்மாண்ட கோயில், மிகவும் பெரிய கோயில், மிகவும் அழகான கோயில். ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன மாதேவிக்கும் மார்கழி திருவாதிரை அன்று பிறந்தவர் ராஜேந்திர சோழன். கடல் கடந்து பல நாடுகளை வென்றதால் இவருக்கு கடாரம் கொண்டான் என்ற பட்டம் கிடைத்தது. தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோயிலைப் போல் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பெரிய கோயில் கட்டி லிங்கத்தையும் நந்தியும் பெரிதாக பிரதிஷ்டை செய்தார். தஞ்சாவூரைப் போலவே சிவனுக்கு பிரகதீஸ்வரர் என்றும் அம்மனுக்கு பெரிய நாயகி என்றும் பெயர் சூட்டினார். கோயில் கும்பாபிஷேகத்திற்கு தன்னிடம் தோற்ற மன்னர்களை கங்கையிலிருந்து தண்ணீரை தலையில் சுமந்து கொண்டு வர செய்து அபிஷேகம் செய்தார். இதனால் இவ்வூர் கங்கை கொண்ட சோழபுரம் ஆனது. கும்பாபிஷேக நீரை கோயிலுக்குள்ளேயே கிணறு தோண்டி அதில் வடிய செய்து அதன் மேல் தனது சின்னமான சிங்கத்தின் சிலையை வைத்தார். கோயிலுக்கு வரும்போதெல்லாம் இந்த கங்கை நீரை தலையில் தெளித்து கொண்ட பின்னே சிவனை தரிசனம் செய்வார். இக்கோயில் முழுவதும் பாறாங்கற்களால் ஆனது. இங்குள்ள லிங்கம் தமிழகத்தின் மிகப்பெரிய லிங்கம். இவருக்கு உடுத்துவதற்கு தனியாக வேட்டி துண்டு நெய்யப்படும். இங்குள்ள சண்டிகேஸ்வரர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். பக்தர்கள் இவரை வந்து வணங்கி ஆசிர்வாதம் பெறுகின்றனர். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்றுள்ளது கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கோயில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பல சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும். மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். கோயிலில் பல கல்வெட்டுகள், பண்பாட்டு சின்னங்கள், பல சிற்பங்கள் ஒவ்வொன்றும் நம்ம நம்மளோட பண்டைய தமிழர்களோட வரலாறை பற்றியும் சிறப்பு பற்றியும் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. தமிழ்நாட்டில் மட்டும் அல்ல, இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு மக்களும் பல பேர் வந்து இங்கே இந்த கோயிலை பார்த்துட்டு போகிறாங்கங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.